யோசேப்பு தரிசனம் நிறைவேறிச்சா இல்லையா? யோசேப்புடைய சொப்பனம் நிறை- நிறைவேறிச்சா இல்லையா? நிறைவேறிச்சு. காலங்கள் தாமதமானாலும் தரிசனம் நிறைவேறும். ஆமா, நம்ம எல்லாம் ஊழியத்துக்கு வந்திருக்கிறோம், ஒரு தரிசனத்தோட வந்திருப்போம், ஒரு நோக்கத்தோடு கர்த்தர் அழைத்து வந்திருக்கிறார்.
ஆமென்.
சும்மா அழைக்கல் அருமையாகவே. ஒருவேளை தரிசனம் உடனே உடனடியாக நிறைவேறாட்டி கூட கால தாமதமானாலும் அருமையாகவே அது கட்டாயம் தரிசனத்தை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, என்னைக்கு தரிசனம் பார்க்கிறோமோ நம்மளாம் தரிசனம் பெற்றவர்கள்.
ஆமென்.
நம்மளாம் தரிசனம் பெற்ற. அடிக்கடி ஊழியர் மீட்டிங் மீட்டிங் சொல்லுவேன், நம்ம தரிசனத்தையும் நம்முடைய அழைப்பையும் நினைச்ச கூடாது, ஒருபோதும் மறக்க கூடாது.
இழந்து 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 விடக்கூடாது.
கர்த்தர் ஒண்ணு ஒண்ணு தரிசனத்தை மறக்கக்கூடாது, அழைப்பை மறக்கக்கூடாது. மூன்றாம் நம்முடைய பிரதிஷ்டையை நம்ம எதற்காக பிரதிஷ்டை பண்ண வந்திருக்கிறோம் சொல்லுங்க?
மறக்க ஆண்டவர் ஆண்டவருடைய நாமத்தை அவருடைய
நம்ம எதற்காக ஊழியத்துக்கு வந்திருக்கிறோம்? ஜெபிக்கணும். நான் சபையில அடிக்கடி சொல்லுவேன், ஒரு விசுவாசி ரெண்டு மணி நேரம் ஜெபிக்கணும். ஒரு ஊழியக்காரன் குறைந்தபட்சம் மூணு மணி நேரம் ஜெபம் பண்ணணும். இந்த ஜெப வாழ்க்கை இல்லைன்னு சொன்னால் ஒரு நாள் ஊழியத்துல ஜெயத்தை பார்க்க முடியாது. நம்ம தரிசனம் நிறைவேறாது, நம்ம நோக்கங்கள் திட்டங்கள் நிறைவேறாது, தேவன் நம்ம ஊழியத்திலே செயல்படவே முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. உலகத்துல வந்து ஆண்டவரா இயேசுவுக்கு ஜெபம் கட்டாயம் தேவைப்பட்டுச்சு. கட்டாயம் ஜெபம் தேவை. நம்ம ஆராதிக்கிறோம், கூடி ஜெபிக்கிறோம். ஆனா எல்லா ஊழியக்காரங்களும் சொல்றேன் அருமையானவர்களே, நாம் தனி ஜெபத்தை முக்கியப்படுத்த வேண்டும். கூடி ஜெபிப்பது மாத்திரமல்ல, எந்த அளவு தனிமையா உட்கார்ந்து தேவ சமூகத்துல நாம் நேரத்தை செலவிட்டு ஜெபிக்கிறோமோ அந்த அளவு நம்ம ஊழியத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றங்களை பார்க்க முடியும்.
ஆமென்.
எத்தனை பேர் நம்புறீங்க?
ஆமென்.
இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்த பொழுது, இந்த பூமியில வாழ்ந்த பொழுது அவர் என்ன செஞ்சாரு? தனிமையா ஓடினார். எதுக்கா ஓடினாருங்க? அவரு ஜெபம் பண்ணுவதற்காய் மலை மேல ஏறினா தனிமையா ஓடினார்.
ஜெபிக்க ஜெபம்
அவருக்கே தனி ஜெபம் தேவைன்னா நமக்கு தேவை இல்லையா?
நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை தேவை நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை.
சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆண்டவருக்கே தனி ஜெபம் தேவை.
தனி ஜெபம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை.
நமக்கு தேவை. உங்களுக்கு தேவை இல்லையா?
தேவை, ஜெபம் தேவை.
ஆண்டவருக்கே தேவை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தருடைய சொப்பனத்தை தேவன் அப்படியே நிறைவேற்றினார்.
ஆமென்.
யோசேப்பு ஒரு அதிகாரியா மாறின பிற்பாடு அருமையா சகோதரர்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க? ஆ? ஒரு முறை இல்ல, யோசேப்போட தரிசனம் நாலு முறை பலிச்சிச்சு. எத்தனை முறை? பக்கத்துல கை பாருங்க, நாலு முறை பலித்தது.
நாலு முறை.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.
எங்க பா- முதலாவது பாருங்க, ஆதியாகம புஸ்தகத்துல நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம், நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அதுல ஆறாம் வசனம் படித்து பாருங்கள்.
யோசேப்பு அத்தேசத்துக்கு அதிபதியாக இருந்து தேசத்தின் ஜனங்கள் யாவருக்கும் விற்றான்.
ஆ ஆ. ம்.
யோசேப்பின் சகோதரர் வந்து முகம் குப்புற தரையிலே விழுந்து அவனை
இதில் உலகத்தில் நிறைய பாவங்கள் இருக்கிறது.
ஆமென்.
ஸ்தோத்திரம். எபிரேயர் பன்னெண்டு ஒண்ணுல படிக்கும் போது நம்மளை சுத்தி என்ன செய்யுது? சாட்சிகளும் பாவம் நெருங்கி இருக்கிறது. அதெல்லாம் உதறி தள்ளிவிட்டு நம்ம அருமையான ஆவிக்குரிய ஜீவியத்தில நம்முடைய சரீரத்தையும் ஆவி ஆத்மாவையும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம் என்றால் கட்டாயம் நம்முடைய தரிசனங்கள் நிறைவேறும். ஆமென்.
ஆமென்.
என்ன செய்யும்?
நிறைவேறும்.
கட்டாயம் நிறைவேறும்.
ஆமென். ஆமென்.
ரட்சிக்கப்பட்ட முன்னாடி நம்ம ஒரு மாதிரி இருப்போம், ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு ஒரு மாதிரி இருப்போம்.
வேற மாதிரி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த வித்தியாசம் தெரியணும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமா, ரட்சிக்கப்பட்ட ஒரு அனுபவம் நமக்கு மக்களுக்கு என்ன செய்யணும்?
வேணும்.
கட்டாயம் தெரியணும்.
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நிறைய பேரை பார்த்தோன்னா ஊழியக்காரன் சொல்ல முடியாது. அவன் சொன்னா மாத்திரம் தெரியும். ஐயா நான் ஊழியம் பண்றேன்னு சொன்னாதான் தெரியும். சில பேர் பாருங்க, பார்த்தாலே தெரியும்.
ஆமென். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஐயா உங்க ஊழியக்காரங்க பாருங்க.
ஆமென்.
அப்படி நம் பேச்சு, உடை, நடை, சுபாவம் எல்லாம் சேஞ்ச், டோட்டல் சேஞ்ச் ஆகணும்.
சரி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பு பாருங்க, அவன் பாவத்துக்கு விலகி தன்னை காத்து கொண்டபடினால் தேவன் அவன் தரிசனத்தை நிறைவேற்றி கொடுத்தார்.
நிறைவேற்றி.
அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
ஆமென்.
நம்ம அழைத்து தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார்.
ஆமென்.
நம்ம ஒருபோதும் கைவிட மாட்டார்.
அல்லேலூயா.
நிச்சயம் தேவையை சந்திப்பார்.
கண்டிப்பா.
கர்த்தர் நிச்சயமா தலையை உயர்த்துவார் என்று சொல்லி
ஆமென்.
அல்லேலூயா.
நன்றி.
விசுவாசி கர்த்தரை ஸ்தோத்திரித்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கட்டாயம் தேவன் நாளிலே வாலாக்கம தலையாக்கி கீழாக்க மேலாக்கி நம்ம நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார்.
அல்லேலூயா.
ஆமென், ஆமென் சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
நம்முடைய கண்களை ஏறெடுக்க வேண்டும். பக்கத்துல போய் சொல்லுங்க, கண்களை எங்க ஏறெடுக்கணும்?
கண்களை ஏறெடு.
எங்க ஏறெடுக்கணும்? ஆமா, அல்லேலூயா. தாவீது சொல்றார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை.
என் கண்களை.
ஏறெடுக்கிறேன்.
ஆமா, நிறைய ஊழியக்காரருடைய கண்கள் எங்கெங்கேயோ பார்த்துட்டு இருக்குது.
ஆமென்.
ஆமா, எங்கெங்கே ஏறெடுக்கிறோம்? இன்னைக்கு நம்முடைய கண்கள் எதை பார்க்கணும் என்றால் அந்த உலகத்தை அல்ல, பணத்தை அல்ல, பேரு புகழ் அல்ல, நம்முடைய கண்கள் இன்றைக்கு அருமை ஆண்டவரே நோக்கி பார்க்க வேண்டும்.
அல்லேலூயா.
அதற்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நீ நிறைய ஊழியக்காரர்கள், நான் ஒரு மீட்டிங் கூப்பிட்டா, நான் ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டா அங்க என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க.
அல்லேலூயா.
ஆமென்.
என்ன முகாந்திரம்? அது ரெண்டாவது ஃபர்ஸ்ட் தான். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
என்ன எனக்கு என்ன பெனிஃபிட், எனக்கு என்ன லாபம் அப்படின்னு, எங்களுக்கு என்ன லாபம்?
கிடைக்கும்.
ஒரு லாபம் கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
ஸ்தோத்திரம்.
ஆக முதலா நம்முடைய கண்கள் நினைச்சு நம்முடைய பார்வையை முதல்ல மாத்தணும். கர்த்தருக்கு பக்கத்துல போய் சொல்லுங்க.
ஸ்தோத்திரம்.
ஆமா, ஊழியராக நம்முடைய பார்வை என்ன செய்யணும்? ஆமா, மாறணும். உலகத்து பக்கம் அல்ல, பரலோகத்து பக்கமாக. ஆமென். பழைய ஏற்பாட்டுல எல்லாம் என்ன செஞ்சாங்க? எப்படி ஜெபிச்சாங்க பழைய ஏற்பாட்டுல எல்லாம்? ஆமா, பைபிள் எங்காவது கண்ணு மூடி ஜெபித்தால் பைபிள் வசனம் இருக்கு இல்லையா? இருந்தா சொல்லுங்க. பைபிள் எங்காவது கண்களை மூடி ஜெபித்தார்கள்?
எல்லாம் கண்ணை திறந்து என்ன செய்தார்கள்? வானத்தை அண்ணோ அண்ணாந்து பார்த்து அவர்கள் ஜெபித்தார்கள் தான் வசனம் இருக்கு. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்முடைய பார்வை அவர்தான் அப்போஸ்தலன் பவுல் சொல்றார், நீங்கள் கீழானவர்கள் அல்ல, மேலானவர்களை என்ன செய்யுங்கள், நாடுங்கள் அப்படின்னு சொன்னார். நீங்க நம்மளாம் கீழே பார்த்து பார்த்து பழகிட்டோம். என்னைக்கு மேல பார்க்கிறோமோ அன்னைக்கு பரலோகத்தில் வரக்கூடிய அபிஷேகம் அவன் நிரப்பி அவன் தேவையை சந்திக்க வல்லமுள்ளதாக இருக்கிறது. ஆமென். அல்லேலூயா. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடம் இருந்து வான கைத்தட்டி. ஏறெடுப்பேன். ஆ, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய். ஹல்லேலூயா. எத்தனை பேர் பார்க்க போறீங்க? பூமியை பார்த்தது போதும்.
ஆமென்.
ஆமா, பேரு புகழை தேடினது போதும். இயேசுவே பார்த்தோம். ஆமென்.
ஆமென்.
அவரை பார்க்கும் போது சில பாடுகளும் உபத்திரவமும் நமக்கு வரும். ஊழியம் என்றாலே பாடுகள் தான்.
ஆமென்.
ஊழியம் என்றாலே ஒரு நெருக்கம் தான். ஒரு நெருக்கத்தின் பாதை, பாடுகளின் பாதை. கர்த்தருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல தேவன் அழைத்தார்.
ஸ்தோத்திரம்.
அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்பதாம் அதிகாரத்திலே நீங்கள் பார்க்க முடியும். அப்போஸ்தலனாகிய அருமையா பவுல் சவுலாக இருந்த பொழுது தேவன் அவனை அழைத்தார். அழைத்து ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்புகிறார். என்ன தெரியுங்களா? வாசிங்கள் அருமையானவர்களே, பதினாறாம் வசனத்தை மட்டும் வாசி.
பதினெட்டு.
ஒன்பது பதினாறு.
பதினாறு. அவன் அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார்.
ஆ ம் ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
மகிமை உண்டாவதாக.
பாருங்க, அங்க சவுலை தேவன் அவனுடைய கனமான ஊழியத்தை செய்வதற்காக அவனை அழைக்கிறார். சும்மா அழைப்பதில்லை. இந்த அழைப்பை பெறுவதற்கு முன்னாடி இந்த சவுல் ஒரு தரிசனத்தை பெற்றான். கர்த்தருக்கு புரியுதா? நம்மள சும்மா வரலைங்க, நம்ம தான் தரிசனம் பெற்று வந்திருக்கிறோம்.
ஆமென்.
தரிசனம் பெற்றவர்கள் தான், தரிசனம் பார்த்தவர்கள் தான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய முடியும். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
சவுல் கர்த்தருடைய தரிசனத்தை கண்டான். பிற்பாடு அவனுடைய தேவ அழைப்பு அவனுக்கு வந்தது. எப்படி கேட்கிறீங்களா? எடுத்து வாசிங்களேன். பன்னெண்டாம் வசனம் படிப்போம்.
அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வை அடையும்படி தன்மேல் கை வைக்கவும் தரிசனம் கண்டான் என்றார்.
ம். ம். ஆண்டவரே சொல்லுது அனனியாட்ட, இப்படி தரிசனம் பார்த்த ஒருத்தங்க உட்கார்ந்து இருக்கிறான்பா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ வருவ, தலைமையில கை வைப்ப, கண் பார்வை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே அவன் தரிசனம் பார்த்துட்டான்பா.
கை வைப்ப.
தரிசனம் பார்த்தவன் சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி நீ போ அப்படின்னு சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஆகவேதான் சொல்லுகிறேன், தரிசனம் பெற்றவர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை சரியாக செய்வார்கள்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
பக்கத்துல பாருங்க, தரிசனம் பெற்றவர்கள், தரிசனம் பார்த்தவர்கள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு அவங்க யோசிக்க மாட்டார்கள்.
தரிசனம் பெற்றவர்கள், தரிசனம் பார்த்தவர்கள்.
என்ன பாடுகள், நெருக்கங்கள், அவமானங்கள், நிந்தனைகள், ஆ, தேவைகள் எவ்வளவு வந்தாலும் சரி, அவர்கள் சோர்ந்து போக மாட்டார்கள். கர்த்தர் அவர்களை பலப்படுத்தி வந்து கொண்டே இருப்பார்.
ஹல்லேலூயா.
ஆகவேதான் பாருங்க, ஒன்பதாம் நீங்க ஆறாம் வசனம் படிக்கும், பதினாறாம் வசனம் படிக்கும்போது பாருங்கள், ஆண்டவர் சவுலுக்கு சொல்லி அனுப்புகிறார். ஆ.
அவன் என்னுடைய நாமத்தினிமித்தம்
என்னுடைய நாமத்தை நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்று ஆ.
எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன்.
ஹல்லேலூயா. நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். எவ்வளவு பாடுபட வேண்டும் என்று சொல்லி நான் காண்பிக்கிறேன்.
ஆமென்.
கர்த்தருக்கு அப்ப ஊழியம் என்பது சாதாரண விஷயம் அல்ல.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமா, ஊழியத்துக்கு வந்துட்டா போதும், ஆஹ், நல்ல வீடு வா- வீடு கட்டிடலாம், கார் வாங்கிடலாம், வண்டி வாங்கிடலாம், ஆஹ், நினைச்சு சாதிக்கலாம் அப்படி நினைச்சு ஊழியத்துக்கு ஒருபோதும் வரக்கூடாது.
ஹல்லேலூயா.
ஆமென்.
நான் அடிக்கடி சொல்லுவேன், எதுக்காக ஊழியத்துக்கு வந்தோம்னு சொன்னால் இயேசுவுக்காக மரிப்பதற்காக.
ஆமென்.
இயேசுவுக்காக மரிப்பதற்கு தான் ஊழியத்துக்கு வந்த மொழிய நமக்கு பேரும் புகழும் கிடைக்கும் என்று, ஆஹ், வசதியான ஒரு வாய்ப்பு, வா- ஒரு வாழ்க்கை வாழலாம் என்று ஒருபோதும் ஊழியத்துக்கு மாத்திரம் கால் எடுத்து வைக்காதீர்கள்.
மரிப்பதற்கு.
ஹல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஆமா, எதற்காக ஆண்டவர் இயேசு உலகத்தில் வாழ்ந்தபோது நன்மை செய்கிறவராக, ஜனங்களுக்கு சேவை செய்கிறவராக, அநேக வியாதி நோயில ஆஹ், பிசாசுல கஷ்டப்பட்ட ஜனங்களை கர்த்தர் சுகமாக்குறவராக உலகமெங்கும் சுற்றி திரிந்தார்.
ஆமென்.
கர்த்தருக்கு
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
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 அப்போஸ்தலரை கர்த்தர் அழைத்தார். பன்னெண்டு சிஷ்யர் இயேசு பின்னாடி வந்தாங்க. என்ன பண்ணாங்க? எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசு போதும் என்று சொல்லுவாங்க. நம்மள பாருங்க பாத்தீங்களா, இயேசு போதுமே, இயேசு போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே.
போதுமே. போதுமே. அல்லேலூயா.
பாடல் அருமையா பாடுகிறோம். ஆனா எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் யார் போதும் சொல்லுங்க?
இயேசு போதும்.
நான் ஊழியத்துக்கு வரும்போது ஒரு ரூபாய் பாக்கெட்ல கிடையாது.
இயேசு போதும். ஆமென்.
பதினஞ்சு வருஷம் நான் பாக்கெட்ல ஒரு ரூபாய் யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க. பதினஞ்சு வருஷம் எனக்கு ஒரு போன் கிடையாது, என் அம்மா அப்பாவோட தொடர்பு கிடையாது. அதற்கு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இந்த பகுதிக்கு ஆஹ் தென்கனிக்கோட்டை பக்கத்தில் உள்ள அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் அந்த வேலைப்பிள்ளை கிராமத்துல ஊழியத்துக்கு வந்து இறங்கினேன்.
ஆமென்.
எனக்கு எனக்கு யாரும் தெரியாது, எனக்கு வாசியும் புரியாது. கர்த்தருக்கு கர்த்தர் சொன்னார், தரிசனம் பெற்றேன், அந்த பகுதிக்கு வந்து இறங்கினேன்.
ஸ்தோத்திரம்.
அவ்வளவுதான்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
அன்று வரைக்கும் இன்று வரைக்கும் கர்த்தர் அதிசயமா நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
இதுவரைக்கும் யாருக்கும் கையேந்தினது கிடையாது, யாருக்கும் எனக்கு இல்லைன்னு கேட்டது கிடையாது, என் கஷ்டத்தை யாருக்கும் சொன்னது கிடையாது.
ஆமென்.
ஏன் இன்னை வரைக்கும் கேளுங்க, நம்முடைய அசிஸ்டன்ட் பாஸ்டர் உட்கார்ந்துருக்காங்க, கேட்டு பாருங்க. சபையில எனக்கு என்ன கஷ்டம்னு சொல்லி நான் ஒரு வாட்டியும் சொன்னது கிடையாது. காரணம் என்றால் என் கண்களை அங்கே எடுக்கிறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, கர்த்தருக்கு ஆமா என் கண்களை அங்கே பார்த்து கொண்டிருக்கிறேன், அவரே பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
கர்த்தருக்கு அதனால தேவன் என்னை அதிசயமா நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு நிறைய பேர் சொல்லலாம், இவருக்கு என்னப்பா கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க, இவருக்கு என்னப்பா ஒரு குறை இல்லை, இவ்வளவு விசுவாசி, இவ்வளவு சபைகள், பத்து சபைகளை கர்த்தர் கிளை சபை கொடுத்திருக்கிறார், இவருக்கு என்னப்பா அங்கங்க பிரான்ச் உருவாகி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அது காரணம் என்றால் அருமையானவர்களே, நான் பேரு போல எதிர்பார்க்கிறவன் அல்ல.
ஆமென்.
அருமையானவர்களே, கர்த்தருக்கா என்ன செய்கிறேன்?
ஆமென்.
ஆமென். நம்மள ஜெபங்களுக்கு வித்தியாசம் மாற வேண்டும். ஆண்டவருக்கு இது வேண்டும் அது வேண்டும் கேட்பதை விட, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லி கேட்கணும். பக்கத்துல போய் சொல்லுங்க, நான் உமக்காக என்ன செய்ய வேண்டும், நான் உமக்காக என்ன செய்ய வேண்டும். இந்த ஒரு வெளிப்பாட்டை பெற்றாலே போதும், நம்முடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்க வல்லவராக. ஆமென். எத்தனை நம்புறீங்க?
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்ம ஆலயத்து தேவன் நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அருமையா கலங்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம் ஆலயத்து தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆமென்.